ஒரு சிறிய கிராமத்தில் மஞ்சு என்ற பெண் இருந்தாள். அவள் எப்போதும் புதிது புதிதாக திட்டங்கள் தீட்டி பின்பு அதை மாற்றிக்கொண்டே இருந்தாள். ஒரே நாளில் பல திட்டங்கள் போடுவாள். ஆனால் அவை எதையும் செய்யாமல் புதிதாக யோசிப்பாள். ஒரு நாள் அவள் தன் நண்பர்களிடம் ஒரு பெரிய உறுதி அளித்தாள். நான் இந்த மாதம் வீட்டின் முன்னே உள்ள தோட்டத்தில் பலவித பூ மரங்களை வளர்க்கப் போகின்றேன் என்று கூறினாள். நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் அதற்கு உடன்பட்டார்கள். ஆனால் சில நாட்களில் அவள் அந்த தோட்டத்தை உருவாக்குவது சரியானதில்லை என்று எண்ணினாள். மீண்டும் ஒரு திட்டத்தை சொல்லத் தொடங்கினாள். இப்பொழுது நான் ஒரு சிறிய தேநீர் கடை திறக்க நினைத்துள்ளேன் என்றாள். இதை கேட்டதும் அவள் நண்பர்கள் சந்தேகங்களை தெரிவித்தனர். நீ எப்போது இதை முடிக்க முடியும்? உன் பழைய திட்டம் என்னவாயிற்று என கேட்டனர். ஆனால் மஞ்சு அவள் எதுவும் யோசிக்காமல் புதிய திட்டத்தை கூறினாள். அடிக்கடி திட்டங்களை மாற்றுவதன் காரணமாக அவள் குடும்பமும் நண்பர்களும் அவளிடம் நம்பிக்கையை இழந்தனர். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத மஞ்சு குடும்பத்தினரையும் நண்பர்களையும் பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தாள். பின் தன்னைத்தானே சபித்துக் கொண்டு தான் அதிர்ஷ்டமில்லாதவள் என குறை சொன்னாள். உங்களிடம் ஒரு திட்டம் இருந்தால் அதில் உறுதியாக இருங்கள். திட்டத்தை செயற்படுத்தி தோல்வியுற்றாலும் பரவாயில்லை. ஆனால் திட்டமிடுதலை மாற்றிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களிடம் உள்ள உறுதியற்ற நிலைப்பாடு மற்றவர்களை உங்களிடமிருந்து தூரமாக்கும். உங்களையே நீங்கள் நம்பாவிட்டால் மற்றவர்கள் எப்படி உங்களை நம்புவார்கள்?